வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நான்காவது நாளாக தொடரும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம். கஜேந்திரகுமார் ஸ்ரீதரன் எம்பிக்கள் பங்கேற்பு. மன்னாரில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை தாக்கிய காவல்துறையினர். யாழில் வெடித்த போராட்டம். மன்னாரில் மதகுருமாரும் பொதுமக்களும் தாக்கப்பட்டமைக்கு சுகாஷ் கண்டனம். பிரதமரின் காலக்கெடு முடிவதற்கு ஆறு நாட்களே உள்ளன. தொடரும் முத்துநகர் விவசாயிகளின் சத்தியாகிரக போராட்டம். அரசாங்கத்தின் தீர்மானத்தை கடுமையாக விமர்சனம் செய்யும் ஆசிரியர்கள். பாடசாலைக்குள் புகுந்து சிறுவன் மீது தாக்குதல். இடைநிறுத்தப்பட்ட கான்ஸ்டபிள் கைது. ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய ஆதாரங்களை அளித்த அதிகாரி சிக்கினார். ஹெகல் பத்ர பத்மேவுக்கு ரகசிய தகவல் வழங்கிய சில போலீஸ் அதிகாரிகள் விசாரணையில் அதிர்ச்சி. பாதாள உலக உறுப்பினர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. சிக்கவுள்ள இலங்கையில் தேடப்படும் நபர்கள். கரூர் மாநாட்டில் ஏற்பட்ட துயரச் சம்பவம். விஜய் வழங்கும் இழப்பீடு. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று நான்காவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் முதலாம் திகதி வரை நடைபெற உள்ளது. இன்றைய போராட்டத்தில் யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரும் அதிகளவில் கலந்து கொண்டனர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டத்தை ஆரம்பித்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு நேற்றைய போலீசார் இராணுவத்தின் அடாவடித்தனத்திற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் இன்று கலந்து கொண்டு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கியுள்ளனர்.
மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்த்து மக்கள் எழுப்பிய ஜனநாயக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீதும் பங்கு தந்தையர்கள் மீதும் காவல்துறை மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து யாழில் அமைதி வழி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் பொதுமக்களின் ஒழுங்குபடுத்தலில் இன்று காலை ஏழரை மணி அளவில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மக்களுக்கு பாதிப்பாக அமையக்கூடிய காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் போராட்டம் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் மீது அரச அடக்குமுறை பயன்படுத்தப்படுகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீதும் அருட்தந்தையர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்படுவதை கண்டித்தும் மன்னார் மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவளிக்கும் முகமாக வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அழிக்காதே அழிக்காதே மன்னாரை அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம் காற்றாலை திட்டம் வேண்டாம், அள்ளாதே அள்ளாதே எமது மண்ணை அள்ளாதே போன்ற வாசகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கட்டைக்காடு பங்கு தந்தை வசந்தன் அடிகளார், மன்னார் தீவில் எமது மக்களுடைய சாத்வீக போராட்டம் அரசு இயந்திரத்தால் ஒடுக்கப்படுவதை கண்டித்து கட்டைக்காடு பொதுமக்களான நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். மன்னார் எங்களுடைய பூர்வீக சொத்து. அபிவிருத்தி எனும் பெயரில் மன்னார் மக்கள் பாதிக்கப்படுவதையும் மன்னாருடைய வளங்கள் சூறையாடப்படுவதையும் வன்மையாக கண்டித்து அப்பகுதி மக்கள் சாத்வீகமான போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி மன்னார் மக்களுடைய சாத்வீக போராட்டத்தை அசிங்கப்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு அப்பாவி மக்கள் அப்பாவி மதகுருமார்களை தாக்கி இருக்கிறார்கள். உடனடியாக இந்த அராஜகம் நிறுத்தப்பட வேண்டும். பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் ஏனைய அரசாங்கங்களை போன்றுதான் செயற்பட எத்தனிக்கின்றார்கள். இன்னும் எமது நாட்டில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. அரசியல் கைதிகள் இன்றும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு எமது மன்னார் தீவின் வளங்களை சூறையாடுவதற்காக திரைமறைவில் பல காய்கள் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. உடனடியாக அரசாங்கம் இவ்வாறான தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளை கைவிட்டு எமது தேசத்தில் எமது மக்கள் உரிமையோடும் இறமையோடும் தங்களுடைய வளங்களை தாங்களே பயன்படுத்தக்கூடிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதனை சர்வதேச சமூகம் பாராமுகமாக இருக்காமல் சர்வதேச சமூகத்தின் தலையீட்டுடன் எமது மக்களுடைய உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கட்டைக்காடு பொதுமக்களான நாங்கள் இன்றைய காலை வேளையில் இந்த சாத்வீகமான போராட்டத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றோம். அத்தோடு ஏனைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கமும் தமிழ் மக்களை ஒடுக்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வதேச தலையீடு கண்டிப்பாக தேவை என்பதனை மக்கள் தற்போது தெளிவாக புரிய தொடங்கி இருக்கிறார்கள். அதே போன்று மக்களாக குறித்த மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற போதும் மக்களின் சாத்வீகமான போராட்டத்தை சிலர் மதச்சாயம் பூச முனைகிறார்கள். அருட்தந்தையர்கள், இந்து குருக்கள், முஸ்லிம் மதகுருமார்கள் ஆகியோர் இனமத பேதமின்றி கலந்து கொள்கிறார்கள். ஆகவே அரச இயந்திரம் மதச்சாயம் பூசி மக்களின் சாத்வீக போராட்டத்தை சேறு பூச முனையாமல் அவர்களுடைய இறைமை பாதுகாக்கப்பட கொடுத்த வாக்குறுதிகளை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார். மன்னார் காற்றாலைக்கு எதிராக போராடிய அப்பாவி பொதுமக்களையும் மதகுருக்களையும் போலீசார் இழுத்துச் சென்று அராஜகம் புரிந்திருக்கிறார்கள். இதனை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஷ் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் இன்று கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், மன்னார் மக்கள் காற்றாலையை நிரந்தரமாக அமைக்க வேண்டாம் என கூறி போராடுகின்றார்கள். காற்றாலையை அமைப்பதாக இருந்தால் மக்கள் நடமாட்டம் இல்லாத, சன நெரிசல் இல்லாத இடங்களில் அமைக்குமாறுதான் கூறுகின்றார்கள். ஆனால் மக்களினுடைய உணர்வுகளை புரியாத அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் மக்களை தாக்கி இருக்கிறது. இவ்வாறு தாக்குதல்களுக்கு உள்ளானவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாங்கள் கேட்கின்ற கேள்வி, இதே மாதிரி போலீசார் பௌத்த மதகுருமார்கள் மீது தாக்குதல் நடத்துவார்களா? அவ்வாறு தாக்குதல் நடத்திவிட்டு அவர்களால் கடமையில் இருக்க முடியுமா? உங்களுக்கு சைவ சமயத்தவர்களும் கிறிஸ்தவ சமயத்தவர்களும் இளக்காரமாகிவிட்டார்களா? மன்னார் மக்களுடைய உணர்வுகளோடு நாங்கள் சேர்ந்து நிற்கின்றோம். மக்களுடைய கோரிக்கைகள் ஈடேறுகின்ற வரைக்கும் நாங்கள் அவர்களுடன் இணைந்திருப்போம். எங்களை பொறுத்தவரை இது ஒரு அராஜகம், வன்முறை. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
மன்னாரிலே நேற்றைய தினம் இரவு போலீசார் போராடிய அப்பாவி மக்களை தாக்கி மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய கிறிஸ்தவ மதகுருவையும் இழுத்து கொண்டு போய் தாக்கி அராஜகம் புரிந்திருக்கிறார்கள். இதனை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இங்கே போராடுகின்ற மக்கள் காற்றாலையை நிரந்தரமாக அமைக்க வேண்டாம் என்று கேட்கவில்லை. அமைப்பதாக இருந்தால் சன நடமாட்டம் இல்லாத, மக்கள் குடியிருப்புகள் இல்லாத பிரதேசங்களிலே அமையுங்கள் என்றுதான் கோருகிறார்கள். ஆனால் மக்களினுடைய உணர்வுகளை புரியாத அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஜேவிபி அரசாங்கம் மக்களை தாக்கி இருக்கிறது. அவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வணக்கத்துக்குரிய கிறிஸ்தவ மதகுருவை தாக்கி இருக்கிறார்கள். இதனை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுரகுமாரவிடம் நாங்கள் கேட்கின்ற கேள்வி, இதே மாதிரி போலீசார் பௌத்த மதகுரு மீது தாக்குதல் நடத்துவார்களா? நடத்திவிட்டு அவர்களால் கடமையில் இருக்க முடியுமா? உங்களுக்கு சைவ சமயத்தவர்களும் கிறிஸ்தவ சமயத்தவர்களும் இளக்காரமாகி போய்விட்டார்களா? இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மன்னார் மக்களுடைய உணர்வுகளோடு நாங்கள் சேர்ந்து நிற்கின்றோம். எங்களுடைய ஆதரவை மன்னார் மக்களுக்கு தெரிவிக்கின்றோம். மக்களுடைய கோரிக்கை ஈடேறுகின்ற வரை நாங்கள் எங்களுடைய ஆதரவை அவர்களுக்கு கொடுப்போம். எங்களை பொறுத்தவரையில் இது ஒரு அராஜகம், வன்முறை. இதனை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்களுடைய கோரிக்கைகளுக்கு நாங்கள் தலை சாய்க்கின்றோம்.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் சத்தியாகிரக போராட்டம் இன்று பன்னிரண்டாவது நாளாக திருகோணமலை மாவட்ட செயலகம் முன் இடம்பெற்று வருகின்றது. திருகோணமலை வளங்களை சூறையாடுவதை நிறுத்து போன்ற பல வாசகங்களை ஏந்தியவாறு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வாரம் கொழும்பில் பிரதமரை சந்தித்த போது பத்து நாட்களுக்குள் தீர்வை வழங்குவதாக கூறியிருந்தார். இன்னும் பிரதமரின் காலக்கெடு முடிவதற்கு ஆறு நாட்களே உள்ளன. நல்லதொரு தீர்வை பிரதமர் எமக்கு வழங்குவார் என எதிர்பார்க்கிறோம் என விவசாயிகள் தெரிவித்தனர். அரசாங்கத்தின் தீர்மானத்தை களுத்துறை மாவட்ட ஆசிரியர் சங்கம் ஒன்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது. சிறுவர் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்டுள்ள சட்டம் ஆசிரியர்களுக்கு கடுமையான நெருக்கடிகளை ஏற்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. புதிய சட்டத்தின் ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டித்தால் ஆறு மாத சிறை தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என களுத்துறை மாவட்ட ஆசிரியர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டத்திற்கு கைகளை உயர்த்தி ஆதரவு வழங்கிய திருட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலைகளில் மாணவர்களின் ஒழுக்கத்தை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளது. சட்ட ரீதியாக தடை விதிக்கப்பட்ட நிலையில் ஆசிரியர்கள் மாணவர்களின் ஒழுக்கத்தை பொறுப்பேற்க போவதில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இனி பாடசாலைகளில் ஒழுக்கத்திற்கு பொறுப்பான ஆசிரியர்கள் தேவையில்லை எனவும் ஒழுக்க பிரச்சினைகளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பார்த்துக் கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பாடசாலை கட்டமைப்பினை சீர்குலைக்கும் வகையில் சட்டங்களை உருவாக்கும் முட்டாள்தனமான அரசாங்கமே தற்பொழுது ஆட்சியில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். பாடசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து ஒன்பது வயது சிறுவனை தாக்கிய காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் இடைநிறுத்தப்பட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக நவகமுவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தாக்குதலுக்கு இலக்கான சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரின் மகளும் தாக்கப்பட்ட சிறுவனும் ஒரே பாடசாலையில் ஒரே வகுப்பில் படித்து வருவதாகவும் விளையாடி கொண்டிருந்த போது சிறுமி தள்ளப்பட்டு தரையில் விழுந்ததால் அவளது முன்பல்லின் ஒரு பகுதி உடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சந்தேக நபரான சிறுமியின் தந்தை வகுப்பறைக்குள் புகுந்து சிறுவனை தாக்கியதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தொடர்புடைய முறைப்பாடு தொடர்பாக வகுப்பு ஆசிரியரிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை தடுக்க பல முக்கியமான ஆதாரங்களை மறைத்ததாக கண்டறியப்பட்ட ஒரு பாதுகாப்பு பிரிவு தலைவர் மீது விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலின் ஆதாரங்களை மறைப்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீண்ட விசாரணையை நடத்தி வருகிறது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரிவு தலைவர் ஆதாரங்களை மறைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சாட்சியங்களை மாற்றுவதில் அவருக்கு கீழுள்ள அதிகாரிகளுக்கு உதவியதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன்படி குறித்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்த பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரி விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வரவழைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோரின் உயிரை பறித்தன. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகள் பல பாதுகாப்பு பிரிவு திணைக்களங்கள் மூலம் நடத்தப்பட்டு வந்த நிலையில் பல்வேறு விசாரணைகள் தடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த விவகாரத்தை விசாரித்த ஏராளமானோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து நாடு முழுவதும் உள்ள பிற காவல் நிலையங்களுக்கு இடமாற்றப்பட்டனர். அதன் பிறகு விசாரணைகளுக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகர கைது செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய பணிப்பாளராக ஷானி அபேசேகர மீண்டும் தொடர்புடைய விசாரணைகளுக்கு பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கெஹல்பத்ர பத்மே மற்றும் கமோண்டோ சாலிந்த உள்ளிட்ட குற்றவாளிகளை கைது செய்ய உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரோஹன் ஒலுகல இந்தோனேஷியாவுக்கு வந்துள்ளதாக கெஹல்பத்ர பத்மேவுக்கு போலீசாரின் ஊடாகவே தகவல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளின் போது இந்த விடயம் அறியப்பட்டுள்ளது. இதேவேளை கெஹல்பத்ர பத்மேவை கைது செய்வதற்காக சர்வதேச குற்றவியல் போலீசாரால் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கையும் இலங்கை போலீசாரின் ஊடாக பத்மேவுக்கு ரகசியமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெஹல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த மற்றும் இந்தோனேஷியாவில் உள்ள பிற குற்றவாளிகளை கைது செய்ய ஒரு பெரிய சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இரு நாடுகளின் பாதுகாப்பு படையினரும் இணைந்து அந்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்திருந்தனர். உதவி போலீஸ் அத்தியட்சகரான ஒலுகல கடந்த சில நாட்களாகவே தென்படவில்லை என தருண் என்ற குற்றவாளிக்கு போலீசாரின் ஊடாக ரகசியமாக தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரது தொலைபேசி இலக்கத்தின் ஐபி எண்ணை வைத்து தருண் ஆராய்ந்ததாகவும் அதன் மூலம் ஒலுகல இந்தோனேஷியாவில் இருப்பது அறிந்து அந்த தகவல் பத்மேவுக்கு வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதன்படி இது குறித்து தகவல் கிடைத்த கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சாலிந்த மற்றும் குடுநிலங்க ஆகியோர் அதுவரை அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து தப்பிச் சென்றதாகவும் விசாரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கெஹல்பத்ர பத்மேவை கைது செய்ய சர்வதேச போலீசார் மூலம் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கையின் படம் கெஹல்பத்ர பத்மேவின் கைபேசியில் இருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் துறையில் உள்ள சில ஊழல் அதிகாரிகள் கெஹல்பத்ர பத்மேவின் பிரிவினருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து வருவதாகவும் இந்த வழியில் அவர்களுக்கு தகவல்களை வழங்கி வருவதாகவும் போலீஸ் வட்டார தகவல்கள் குறிப்பிடுகின்றன. வெளிநாடுகளில் உள்ள மேலும் முப்பத்தைந்து பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்ய சர்வதேச காவல்துறை சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. காவல்துறை ஊடக பேச்சாளர் புட்லர் வார இறுதி பத்திரிகை ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளின் அடிப்படையில் இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி வெளிநாட்டில் இருக்கும் எழுபது பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு சர்வதேச காவல்துறை சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை சர்வதேச காவல்துறை மூலம் இலங்கையில் தேடப்பட்டு வரும் பதினைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி சர்வதேச செய்திகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மாநாட்டின் போது உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இதனை அறிவித்துள்ளார். கரூர் பகுதியில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் நேற்றைய மாநாட்டின் போது சுமார் முப்பத்தி ஒன்பது பேர் வரையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த நிலையில் குறித்த சம்பவமானது கற்பனைக்கும் எட்டாத வகையில் நடந்துள்ளதாகவும் இதன்போது படுகாயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் என்றும் தமிழர் வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.